நம்ம போட்டில் வந்திருக்க மீன்கள் தான் பார்க்கிங்க. இது வந்து நம்ம போட்டில் வந்திருக்க மீன்கள். கண்ணாடி பாறை, பைந்தி மீன், வேறு பாறை மீன் பட்டிருக்கு, வேறு நண்டு பட்டிருக்கு. மாமா தான் நம்ம போட்டில் வந்து கொஞ்சம் மீன்கள்லாம் எடுத்து அடுக்கிட்டு இருக்காங்க. நம்ம போட்டில் உள்ள மீன்களுக்கு வந்து என்ன ரேட்டு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கோம். மீன்களை இப்போ தான் அடுக்கி வச்சுருக்கோம். கண்ணாடி பாறை ரெண்டு மட்டுமே நாங்கள் 1000 ரூபா சொன்னோம். ஆனால் 1000 ரூபாய்க்கெலாம் அவங்க கேட்கல. அவங்க ஒரு 200 ரூவா கம்மி பண்ணி தான் வாங்கினாங்க கண்ணாடி பாறை. எங்களுக்கு வந்து கண்ணாடி பாறையும் பாறையும் மட்டும்தான் போகும். எதுக்குன்னா நாங்கள் வந்து யமகா இன்ஜின் கொண்டு போகிறோம். எங்களுக்கு வந்து மண்ணெண்ணெய், பெட்ரோலு இது ரெண்டுமே ஓடுறோன்றனால நாங்கள் எங்களுக்கு அதுவே ஒரு 1000 ரூபா 1300 ரூபாய்க்கு ஓடிடும். எங்களுக்கு ஒரு 2000 ரூபாய்க்கு விற்றா கூட கட்டுப்படி ஆகாது. நாங்கள் ஒரு 3000 ரூபா 4000 ரூபாய்க்கு விற்றா மட்டும்தான் எங்களுக்கு வந்து செலவுக்கு ஒரு ஆளுக்கு பங்கு 500 ரூபா வச்சு கிடைக்கும். இல்லைன்னா பாவம் 200 ரூபா 150 ரூபா தான் அந்த மாதிரி கொடுக்குற மாதிரி ஆகும். அதனால் எப்படியாச்சும் விற்கணும். ஆனால் மீன்கள் வந்து நல்ல மீன்கள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் ஒரு 4 வகையான மீன் மட்டும் தான் அந்த அளவுக்கு பட்டிருக்கு. கண்ணாடி பாறையும் வேறு பாறை, வேறு பயந்தி மீன், வேறு இந்த நம்மளுக்கும் கொஞ்சம் ஓராவும் வேறு குருவலை மீனும் கிடக்கு, கொஞ்சம் வேறு நண்டு கிடக்கு, வேறு கட்டா நம்மளுக்கு பட்டிருந்துட்டு பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு படலை, நம்ம பெரியப்பாக்கு பட்ட மாதிரி நம்மளுக்கு சின்ன சைஸில் கொஞ்சம் பட்டிருந்துட்டு. அதே மாதிரி கொஞ்சம் கலப்பு மீன்களும் இருக்குது. கொஞ்சம் அந்த சைடு பார்த்துக்கிட்டிங்கன்னா கலப்பு மீன் இருக்குது. நான் கை காட்டுறேன் பாருங்க. வேற இந்த ஒரே ஒரு மீன் மட்டும் தனியாக போட்டிருப்பேன். இது வந்து எந்த மீன் பார்த்துக்கிட்டிங்கன்னா பைந்தி மீன் கூட சேர்ந்தது தான் சொல்லுவாங்க. சில பேர் இந்த மீனை வந்து கெல்லல்னு சொல்லுவாங்க. எனக்கு சரியாக தெரில. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள் என்ன மீனுன்னு. உங்களுக்கு இந்த என்னென்ன மீன்கள் பிடிக்குன்றதை மறக்காமல் சொல்லுங்கள், சரியா? எனக்கு வந்து இதில் வந்து கண்ணாடி பாறை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.